குருநாதர். பலமுறை கருவிலே வளரும் குழந்தைகள் தாய் நுகரும் உணர்வால் எவ்வாறு இயங்குகின்றது, இன்னொரு உடலில் பெற்ற இந்த உயிரணு தன் உடலுக்குள் சென்ற பின் அந்த உடலை எப்படி ஆட்டி படைக்கின்றது. சாதாரணமா நாம் கொல்லும் உயிரான்மாக்கள் மனித உடலுக்குள் வந்த பின் மனிதனின் உணர்வை நுகர்ந்து அது கருப்பைக்குள் செல்லும் போது மனித உரு பெறும் தன்மைகள் எப்படி பெறுகின்றது. மனித உரு பெறும்போது அந்த தாய் வேதனை கொண்டவரோ சலிப்புப்பட்டவரோ சங்கடப்படுவரோ மடமானவர்களோ கண் இழந்தவர்களையோ இதை போன்று பார்க்கும்போது அந்த உடலிருந்து வெளிப்படுவதை அந்த உருவத்திலிருந்து வெளிப்படுவதை சூரியன் காந்த சவத்தை கவரும் போது கர்ப்பமான தாய் நுகர்ந்து விட்டால் கருவிலை எவ்வாறு அது உருப்பெறுகிறது என்றும் இப்ப நாம் எப்படி காட்சியாக காண்கின்றோமோ இதே போல ஒவ்வொரு நொடிகளையும் ஒரு உயிரணு ஒரு உடலுக்குள் செல்வதும் தாய் மனித உணர்வை நுகர்ந்து மனிதனாக பெறும் நிலையும், ஆனால் கருப்பைக்கு சென்ற பின் அந்த கருவிலை வளரும் போது தாய் நுகரும் உணர்வுகள் அது பூர்வ புண்ணியமாக எவ்வாறு அமைகிறது என்பதை இதையெல்லாம் நாம இந்த காட்சியாக குறைஞ்சது ஒரு லட்சம் உணர்வுகளுடைய தன்மையை அறிந்து கொள்வதற்காக குறைந்தது ஒரு மூன்று வருடம் ஆகிவிட்டது. அப்போது ஆகாரம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. குறித்த நேரம் விடுபடும் போது சில பச்சளைகளைத்தான் அதை சாப்பிட்டு விட்டு அதே ஒரே பேரிச்சம்பழம் தான். அந்த பேரிச்சம்பழமும் நான்கு இலைகளும் அதை சாப்பிட்டு வெறும் தண்ணீரை ஒரு அரை மணி நேரம் விடுபடும்படி செய்வார். அதற்குள் அதை சாப்பிட்டு விட்டு அமர்ந்து பேசாம அமர்ந்திருக்க படி செய்வார். ஏனென்றால் இவை அனைத்தும் என்று கொல்லூர் என்று சொல்லும் முகாம்பை என்று அந்த மலங்காட்டில்தான். அதே போன்று தபோவனம் என்று அன்று கோலமாமகரிஷி அவர் தியானம் இருந்த இடம் பெரும் ஒரு சிறு குகையாக இருக்கும். அங்க பெரிய வனமாக இருக்கும். அது மலை மேலே கொஞ்ச தூரம் மேலே இவ்வளவு தூரம் சென்றவன ஒரு கூடு மாதிரி இருக்கும். அதற்குள் அமர்ந்து அவர்கள் பெற்ற உணர்வுகளும் அதே சமயத்தில் இந்த மற்ற உயிரினங்கள் மனிதன் கொள்வான் என்றால் அவர் உடலுக்குள் செல்வதும், இப்ப நாம் செல்ல பிரயாணிகளை நாம் வளர்க்கின்றோம், மாடு ஆடுகளை நாம் வளர்க்கின்றோம். அவை யார் மேல் பற்றுள்ளதோ அது பற்றுள்ள நிலைகள் அது இறந்தால் அந்த ஆன்மா வளர்த்தவர் உடலுக்குள் சென்று மனிதனாக எப்படி பறக்கிறது என்ற நிலையும் இதை தெளிவாக காட்டுகின்றார். நாம் எத்தனையோ நிலைகள் பற்றி இன்று நாம் மனிதனாக பிறந்த பின் இந்த துருவ நட்சத்திரமான அகஸ்தியன் துருவனாகி துருவ மகிழ்ச்சியாகி துருவ நட்சத்திரமான இந்த உணர்வு ஒளியை நாம் சுவாசித்து, ஏனென்றால் அவர்கள் எத்தனையோ இன்னல்கள் பற்றி வளர்த்துக் கொண்டவர்கள், சந்தர்ப்பத்தால் நுகர்ந்தறிந்து ஒளியின் சரீரம் பெற்றவர்கள். அதை நாம் நுகர்ந்தோம் என்றால் இந்த சந்தர்ப்பம் நம்மளுக்கு பிறவிலா நிலை என்ற நிலை அடைகின்றது.